கத்துவாங்க தெரியுமா? லைவ் அப்படி ஓடும், நல்லா ஓடும். 3 மணி ஆனாலும் கமாண்ட் போடுவாங்க. நைட்ல இருந்து 3 மணி வரைக்கும். ஐயா நான் விடிய விடிய இருக்கேன் உன் லைவ்ல. தூங்குடா சாமி தங்கப்புல. தூங்காட்டி கண்ணு வலிக்கும், தலை வலிக்கும், மனசு வலிக்கும். சரியா? அதனால வந்து தூக்கம் ரொம்ப முக்கியம். எல்லாமே நடக்கும், நல்லதே நடக்கும், கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். என்ன வேணும் உனக்கு? 20 பேர் பார்த்துருக்காங்க. 20 பேர் தெரியல, 200 பேர். 200 பேர். ஆனால் 10 லைக் பண்ணிருக்காங்க. ஷோ கடவுளே. இருக்கியா? தூங்கலையா? ஆமாம். இந்த தைலம் கண்ணு எரியுது. கண்ணு எரிஞ்சாதான் உடம்புக்கு நல்லது. சரிங்களா? மகேஷ்குமார் வாங்க தங்கப்புல. மகேஷ்குமார் பச்சை லைட் சட்டை போட்டிருந்தாரு, காணோம். மகேஷ் தானா? ஐயா வணக்கம். சாமி நல்லா இருக்கீங்களா? இது மகேஷா? இல்லையே, மகேஷ் இந்த மாதிரி போட மாட்டாரு. இந்த மகேஷ் தான். மகேஷ் தான். அவனுக்கு அத்தனையும் சொல்லிவிட்டு இனி உன் முடிவு என்கிறார் ராட்சசி. என் அர்த்தங்கள் அத்தனை. சே மகேஷ் மாசம் ஆயிடுச்சு ஆயா, நாளைக்கு பச்சை போட்டுக்கலாம். சரி சாமி. பர்வீன் ஆயா முகமது எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் செய்யப்படும். விடை பெறுகிறேன். நன்றி. Thank you RTX சங்கத்தில். போய் தூங்குங்க, டைம் ஆயிடுச்சு, தூங்குங்க. மாதம் ஆயிடுச்சு ஆயா. சரி சாமி. அப்படியா? சரி சாமி. எல்லாம் நாளைக்கு பச்சை சட்டை போடலாம்.
ஆமாப்பா, எப்படி போகுது வேலை வெட்டி? பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆயா நேற்று பேசுனேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத மாதிரியே இருக்கு. அதனால எங்கிட்ட எங்கிட்ட எதுக்குமே வர்றதில்ல. அம்மா அப்பா கடவுளே. யா 1 மணிக்கு தடமம் கிளம்பி. எல்லா பேரும் லைவ்ல தான் இருக்காங்க. ஆ என்னது? ஆ மாதம் ஆயிடுச்சாயா? சரி சாமி. ஆள் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருக்கேன். சரி, நான் லைவை முடிச்சு தூங்குறேன். நீங்கள் தூங்குங்க. லைவை முடிக்கிறேன். எனக்கு என்னென்னோ வாமிட் வர மாதிரி தெரியும். ஆ சரி சாமி.